இப்போ வந்து விஜய் போட்டியா சீமான ஒரு மாநாடு கூட சொல்லுங்க இந்த மாதிரி.
இது சிரமம், அது சிரமம், அது சிரமம்.
அது
அதனாலதான் நம்ம மரமட்டம் அப்படியே ஒதுங்கி போயிட்டோம்.
அது அது முடியாதுங்கிறதுனாலதான்
இப்போ என்ன அடுத்து சேலஞ்ச் பண்ணுவாப்ல, 1 லட்சமா மனிதர்களா? நான் அமேசான் காட்டுக்குள்
காட்டுங்க கோடிக்கணக்கான மரங்களுக்கு மாநாடுறா வாங்கடா.
நான் கோடிக்கணக்கான மரங்களுக்கு நடுவே பேசுவேன்.
அதாவது எங்க அண்ணனுக்கு இப்போ ஒரு பாயிண்ட் யாரும் வாட்ஸ்அப்ல வந்தது கொடுக்கல. என்ன தெரியுங்களா?
என்னது
மணல் இருக்குல்ல பூமியில, அந்த மணல் எவ்வளோ எண்ணிக்கையில் இருக்குமோ அதே அளவுக்கு தாவரங்கள் வந்து பூமியில் இருக்கு இப்படிங்கிற தகவல் ஒன்று வாட்ஸ்அப்பில் போயிட்டு இருக்கும் அப்பப்போ.
அந்த அளவு இருக்கா?
நானும் பார்ப்பேன். இது உண்மையா பொய்யா, எவன் கணக்கு எடுத்தா அதெல்லாம் நமக்கு தெரியாது. இந்த தகவலை மட்டும் யாராவது எங்கள் அண்ணனுக்கு சொல்லிருங்க.
ம்.
இந்த இப்போ இந்த வீடியோ மூலமா எங்கள் அண்ணன் இந்த வீடியோ பார்த்தாருன்னா தெரிஞ்சுக்கிட்டோம்.
இந்த தகவலை பரப்புனே அவனாக தான் இருப்பான்.
அப்படியா?
அடுத்த மேடல் பேசுவோம், வெயிட் பண்ணுங்க.
இப்ப சொல்லுவார், இந்த தகவல் மட்டும் அவர் காதுக்கு போச்சுன்னா, ஏய் நீ வந்து எண்ணி முடிச்சிடலாம் நீ கூட்டின மாநாட்டில் உள்ள தலைகளை, ஆனா இந்த பூமியில் உள்ள இலைகளை நீ எண்ண முடியுமா?
ம்.
எப்படி?
நான் இலைகளுடன் பேசுவேன்டா, நீ பேசு.
ஏய், அது இலைகளோட பேசிட்டு இருக்கிற வீடியோ இருக்கு, பாத்தீங்களா இல்லையா?
அதுகிட்ட போய் பார்த்த அதுகிட்ட போய் சாணம் வச்சாங்களா புண்ணாக்கு வச்சாங்களாங்கிறான்.
கரெக்டா சொல்லுங்க.
தீவனம் வச்சானா கேட்டா மரத்துக்கு எவன்டா தீவனம் வைப்பான்?
தப்பா சொல்லாதீங்க எப்பயுமே. உரம் வச்சாங்களா? உரம் வச்சாங்களாமா? வச்சாங்களா? தீவனம் வச்சாங்களா?
என்னடா என்னடா தங்கம்
டே எரும மாடு மரத்துக்காரா தீவனம் வைப்பாங்க.
எப்படி ஆயிட்டான் பாருங்க. எப்படி
ஏங்க நான் கூட அது ஏதோ
இல்ல பிடல் காஸ்ட்ரோ, பெரியார், அண்ணா அப்படின்னு பேசிட்டு இருந்தவன்
பேச ஆரம்பிச்சு கடைசியா இலத்தால கூட பேச ஆரம்பிச்சு
அப்படி ஆக்கி விட்டுருக்குங்க சமூகம். ஏங்க அப்படி இருக்குது?
இப்படி ஏன் தெரியுமா வந்தான்? இனிமே ஒரு ஒரு மக்களை கூட்டி நம்மளால ஒரு மாநாடோ என்னோட போட்டு நடத்த முடியாது அப்படின்னு தெரிஞ்சு போச்சு.
ம். தெரிஞ்சு போச்சு. ம்.
அதனால எப்ப தெரியுமா தெரிஞ்சுது? நான் விஜய் கட்சி ஆரம்பிக்கிறாருன்னு அறிவிச்ச உடனே நான் வந்து போட்ட பதிவு என்ன தெரியுமா?
ம்.
சீமானுக்கு சமாதின்னு போட்டேன்.
அப்படியா?
அப்படியே போட்டேன்.
ஆஹா.